நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழகத்தில் நடப்பாண்டில் 407 கோவில்களில் 150 கோடி ரூபாயில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அறிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஜூலை 1ஆம் தேதி முதல் புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலுக்கு வரவுள்ளன. 5,65,000க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் சிறைத்துறை அதிகாரிகள், நீதிபதிகள் உள்ளிட்டோருக்கு மத்திய அரசு சார்பில் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. ஐகார்ட் கர்மயோகி பாரத் மற்றும் போலீஸ் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணியகம் ஆகியவை புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து தலா 3 பயிற்சி வகுப்புகளை வழங்குகின்றன. தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்ற வகையில் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷய ஆதிநியம், பாரதிய நியாய சன்ஹிதா ஆகிய 3 மசோதாக்களை பாஜ மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா லோக்சபாவில் அறிமுகம் செய்தார். உலகின் பருவநிலை மாற்றத்தை கருத்தில் கொண்டு தூய்மையான முறையில் மின்சாரம் தயாரிக்க அமெரிக்காவில் டெக்சாஸ் மாகாணத்தை சேர்ந்த வெர்வோ எனர்ஜி எனும் நிறுவனம் பூமியின் வெப்பத்திலிருந்து மின்சாரத்தை தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்துள்ளது. முதற்கட்டமாக பூமியின் வெப்பத்திலிருந்து 400 மெகாவாட் தூய்மையான மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட உள்ளது. இது கிட்டத்தட்ட 4 லட்சம் வீடுகளுக்கு போதுமானது. இந்த முயற்சிகளில் புதிதாக ஒரு மைல்கல் எட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் உடா மாகாணத்தில் பெர்வோ எனர்ஜி என் நிறுவனம் துளையிடும் இயந்திரத்தை பயன்படுத்தி புவி வெப்ப மின்சாரத்தை எடுக்கிறது. சட்டசபையிலிருந்து நேற்று அதிமுக எம்எல்ஏக்கள் வெளியேற்றப்பட்டனர். கூட்டத்தொடர் முழுவதும் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காக அதிமுக ஆட்சியில் அரசாணை வெளியிட்டு தூர்வாங்க பணிகளை துவக்கினோம். அதை திமுக அரசு தொடரவில்லை என்று அதிமுக எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி ஆதாரத்துடன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். திண்டுக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட 23வது வார்டு RV நகர் பகுதியில் உள்ள ரேஷன் கடையில் பொருள்களின் இருப்பு சரியாக உள்ளதா, எடை அளவு சரியாக உள்ளதா எனவும் திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் ஆய்வு செய்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.